எம்மாடி அம்மா, என்ன மேட்ச் சாமி! இந்தியாவுக்கு ஒரு மரண பயத்தை வந்து காமிச்சிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயரை. இந்த மாதிரி ஒரு மேட்ச் இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒரு அட்டகாசமான ஒரு மேட்சாக இருந்தது. இதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும்னா இந்தியா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போராடுறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியை கை விடாமல் கடைசி வரைக்கும் போடுறாங்க. இந்த மேட்ச் யாருக்கு தான் போக போகுது, இந்தியாவுக்கா இல்லை சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்ட்டு பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முடிவு யார் பக்கம் தான் திரும்ப போகுது. இந்திய ரசிகர்கள் எல்லாம் வந்து ஃபயரில் இருக்காங்க, அப்படி பயத்தில் இருக்காங்க. ஐயோ இந்தியா இந்த மேட்ச் வந்து லூஸ் பண்ணிருமோ அப்படிங்கிற பயத்தில் இருக்காங்க. இருந்தாலும் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இந்த மேட்சை ஒரு கம்ஃபர்டபுளாக வெற்றி பெறலாங்க. ஒரு த்ரில் வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. இந்த மாதிரி மேட்ச் நீங்கள் எப்போவுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஓகே, இந்த மேட்ச்சில் என்ன நடந்தது ஏது நடந்தது கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோட தகவல் உங்களை வந்து சேரும். வாங்க தெளிவாக வீடியோ வந்து பார்த்துடலாம் நண்பர்களே. எப்போடா சாமி, என்ன மேட்ச்டா! இந்த மாதிரி மேட்ச்லாம் நம்ம வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு தடவை தான் பார்க்க முடியும். அதுக்கான உதாரணமான இந்த மேட்ச் நம்ம வந்து இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மேட்சாக இருந்தது. இந்த மேட்ச் ஒரு அட்டகாசமான மேட்சாக மேட்சாக இருந்ததுன்னு நம்ம வந்து சொல்லியே ஆகணும். இன்னைக்கு India versus South Africa first O D I match India தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு எல்லாரும் நம்பிக்கையில் இருந்தோம். ப்ளஸ் அதற்கான நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ரிசல்ட்டாக இந்திய அணிக்கு கிடைச்சாலும் இந்த மேட்ச் அவ்வளோ சீக்கிரம் இந்திய அணிக்கு சவுத் ஆப்பிரிக்கா வெற்றியை கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி ஆகணுங்க. இன்னைக்கு India versus South Africa first O D I ராஞ்சியில் தான் நடைபெற்றுச்சு. இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு பவுல் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு டிசிஷன் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியாவோட நம்ம ரோஹித் சர்மா ஒரு அருமையான ஆஃப் செஞ்சுரி பதிவு பண்ணார். விராட் கோலி ஒரு அருமையான ஹண்ட்ரடை பதிவு பண்ணார். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் கே எல் ராகுல், ரவீந்திர ஜடேஜா ஒரு அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினால இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான இன்னிங்ஸ் வந்து அடித்தாங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வெற்றி பெறணும்னா முந்நூற்றி ஐம்பது ரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட்டை வந்து இந்தியா வந்து செட் பண்ணாங்க. ஓகே, முந்நூற்றி ஐம்பது ரன் அடித்தா அந்த வெற்றி இலக்கோட ஆட ஆரம்பித்த சவுத் ஆப்பிரிக்கா அணி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சர்க்கிள் வந்து கொடுத்தாங்க. எஸ்பெஷலி ஹர்ஷித் ராணா ஒரே ஓவர்லேயே பேக் டு பேக் ரெண்டு wicket, Rickelton and and Quinton de Kock ரெண்டு பேர்த்தோட விக்கெட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து கலட்டினார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எய்டன் மார்க்கத்தோட விக்கெட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹர்ஷித் சிங் வந்து கலட்டினார். பதினோரு ரன்னுக்குலாம் மூணு விக்கெட் இழந்து தத்தளிச்சுட்டு இருந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு கேம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கும் போது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட ஒரு எப்படி ஒரு அனல் பறக்கும் ஆட்டமே அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கவே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம டெவால் பிரேவ்ஸு, டோனி, பிரிஸ்க் அப்படின்ட்டு ஒரு கேமே மாதிரி திருப்ப ஆரம்பித்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் டெவால் பிரேவ்ஸோட விக்கெட் எடுத்தாங்க, டோனியோட விக்கெட் எடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமாவது இந்தியன் கம்பேக் வந்து பண்ணிட்டாங்க. ஓகேப்பா இந்தியா எப்படியோ கம்பேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பிரிக்ஸோட சேர்ந்து நம்மளோட ஜான்சன் டெஸ்ட் மேட்ச்ல கடைசி டெஸ்ட் மேட்ச்ல எங்க அந்த விட்டாரோ அதே ஃபார்ம் அப்படியே கொண்டு வந்து இன்னைக்கு அதே இன்டென்ட்டோட சும்மா வேற மாதிரி பேட்டிங் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. முப்பத்தொம்போது பாலுக்கு முப்பத்தெட்டு பாலுக்கு எழுபது ரன்னுங்க. என்ன அடி, சும்மா மரணடி. மனுஷன் அடிக்கிறதெல்லாம் சிக்ஸ் போகுது, அடிக்கிறதெல்லாம் போர் போகுது. சும்மா காட்டு காட்டுன்னு காட்டினார். நம்ம இந்திய அணிக்கு ஒரு மரண பயத்தை காட்டின ஒரே ஒரு பேட்ஸ்மேன்னா மார்க்கோ ஜான்சன் நம்ம சொல்லி ஆகணும். இந்த மனுஷன் எப்பயா விக்கெட் எடுப்பீங்க எடுப்பீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். இவங்களை விக்கெட் எடுக்கல, இந்தியா எனக்கு முடிஞ்சு போச்சு. இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு பக்கம் விக்கெட் விழுந்துகிட்டே இருந்தாலும் இவங்க நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிட்டாங்க. ஸ்கோரும் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற கட்டத்தில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ப்ளஸ் பிரிஸ்க்கும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஜான்சனும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஃபிஃப்டி வந்து பதிவு பண்ணாங்க. ஆனால் கடைசியில் குல்தீப் யாதவ் வந்து ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்தாருங்க. ஜான்சனையும் ஒரே ஓவரில் எடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஓவரில் எடுத்து பேக் டு பேக் விக்கெட் எடுத்து இந்தியாவுக்கு ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அப்பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டு இருக்கும் போது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீனிக்ஸ் பறவைன்னு சொல்லுவாங்க, எரிக்க எரிக்க நாங்கள் வந்து மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா அணியோட எல்லா விக்கெட்டும் போக போக இதுக்கப்புறமாவது மேட்ச் முடிஞ்சிடும், இதுக்கப்புறமா இந்தியன் கையில் இந்த மேட்ச் வந்துடும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து ஒரு முளைச்சி வந்து விதை விதை மாதிரி ஒரு முளைச்சி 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 வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ப்ளஸ் ரன்ஸ் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்தியாவுக்கு அவ்வளோ சீக்கிரம் வெற்றியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு செம்ம ஒரு ஃபைட்டிங் ஆகியிருந்தது. கடைசி வரைக்கும் கார்பின் போஸ் வந்து ட்ரை பண்ணார். அருமையான ஒரு ஆட்டத்தை வந்து அவரும் வெளிப்படுத்தினார். எப்படியாவது எங்கள் நாட்டுக்கு எங்கள் டீமுக்கு நான் ஒரு வெற்றியை தேடி கொடுப்பேன்னு கடைசி வரைக்கும் போராடினாங்க. க்ளோஸாக இருந்தது. கடைசி ஓவருக்கு பத்தொம்பது ரன் தேவைப்பட்டுச்சு. அவரும் முடிஞ்ச அளவுக்கு போராடினார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடைசியில் அவரோட விக்கெட்டை இழந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வெற்றியை கடைசியில் வந்து போராட்டத்திற்கு அப்புறம் வந்து வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு கொடுத்துட்டு போனார். இந்தியா இந்த மேட்சை பதினேழு ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணாங்க. முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன் மட்டும்தான் அவங்களால அடிக்க முடிஞ்சது. அனைத்து விக்கெட்டையும் இழந்தாங்க. சவுத் ஆப்பிரிக்காவின் போராட்டமும் வேற மாதிரி இருந்தது. சும்மா மாசு காமிச்சாங்க, ஒரு மரண பயத்தை இந்திய அணிக்கு காமிச்சாங்க. அதே மாதிரி சவுத் ஆ இந்தியாவும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவங்களுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சாலும் ப்ளஸ் போக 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 பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பவுன்ஸ் பேக் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கடைசியில் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி சவுத் ஆப்பிரிக்காவை ஈஸியாக வந்து வீழ்த்தலைங்க. இந்த மேட்ச் ஒரு த்ரில் வெற்றியோடு தான் முடிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு மேட்ச்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் எப்போவுமே பார்த்துருக்க மாட்டோம். அதனால் கம்பல்சரி இந்த மாதிரி மேட்சை மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்காதவங்க மறுபடியும் ஹைலைட்ஸ் பார்த்தா தெரிஞ்சுக்குங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டீங்கன்னா லைக் பண்ணிங்கன்னா இன்னமும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை மாதிரி நிறைய நண்பர்கள்ட்ட போயிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிருங்க. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் வீடியோவை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட் யாரையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.